இன்னைக்கு நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய 5 முக்கிய செய்திகள். வரும் மாதங்கள்ல NTUC club வாயிலா வெளிநாட்டு ஊழியர்கள் சிங்கப்பூரின் மேற்கு பகுதியில் உள்ள துவா சவுத், தெருசான், பெஞ்சுரு ஆகிய 3 பொழுதுபோக்கு நிலையங்கள்ல கூடுதல் சேவைகளை எதிர்பார்க்கலாம். அவ்வளவா செலவழிக்க இயலாத வெளிநாட்டு ஊழியர்களை பொழுதுபோக்கு நிலையங்களுக்கு வர ஊக்குவிக்கும் நோக்கில மனிதவள அமைச்சு அம்மூன்று நிலையங்களின் செயல்பாடுகளுக்காக NTUCக்கு மானியம் வழங்க இருக்கு. ஜொகூர் மாநிலத்தின் உலுத்ராம் காவல் நிலையத்தில் நடத்தப்பட்ட தாக்குதல் தொடர்பாக செய்யப்பட்ட அண்மைய கைதுகள் சிங்கப்பூரர்களும் மலேசியர்களும் எச்சரிக்கையா இருக்க வேண்டியதன் தேவையை உணர்த்துது அப்படின்னு சட்ட உள்துறை அமைச்சர் கா. சண்முகம் சொல்லியிருக்காரு.
மேலும் சிங்கப்பூரும் மலேசியாவும் அருகருகே இருக்கிறதுனால மலேசியால நடக்கும் சம்பவங்கள் சிங்கப்பூரின் பாதுகாப்புல தாக்கத்தை ஏற்படுத்தும்னு அவரு சொன்னாரு.
சிங்கப்பூர்ல அடுத்த 3 மாசங்களுக்கு எரிவாயு மின்சார கட்டணங்கள் உயர இருக்கு. வீடுகளில் பயன்படுத்தப்படும் மின்சாரம் தற்போது கிலோவாட் மணி ஒவ்வொன்றுக்கும் 29.79 காசுகள் என்று இருந்தது. ஜூலை மாதம் முதல் 29.88 காசுகளா உயர இருக்கு. அதைத் தொடர்ந்து வீடமைப்பு வளர்ச்சிக் கழக வீடுகளில் வசிக்கும் 950,000க்கும் மேற்பட்ட சிங்கப்பூர் குடும்பங்களுக்கு ஜூலை மாதம் யூசேவ் சேவை பராமரிப்பு கட்டண தள்ளுபடிகள் வழங்கப்பட இருக்கு. ஜொகூர் பாரு சிங்கப்பூர் அதிவிரைவு ரயில் திட்ட வேலைத்தளத்தில் நிகழ்ந்த விபத்துல கட்டுமான ஊழியர் ஒருவர் உயிரிழந்தாரு. மற்றொரு ஊழியர் காயமடைஞ்சிருக்காரு. நிலையத்தின் அடித்தளத்துக்கு உலோக கம்பிகளை பொருத்திய போது அந்த கம்பிகள் இரு ஊழியர்கள் மீது விழுந்து இந்த விபத்து ஏற்பட்டுச்சு. இந்திய தலைநகர் டெல்லியில விமான நிலையத்தின் மேற்கூரை உடைஞ்சு விழுந்ததுல ஒருவர் உயிரிழந்தாரு, 7 பேர் காயமடைஞ்சாங்க. வெள்ளிக்கிழமை அதிகாலை 5:30 மணி அளவுல டெல்லி விமான நிலைய முனையம் ஒன்றின் மேற்கூரை திடீரென சரிந்து அத்துடன் மேற்கூரையை தாங்கியிருந்த தூணும் உடைஞ்சு விழுந்ததுல அப்பகுதியில் நின்றிருந்த கார்கள் சேதமடைந்தன. இந்த மாதிரி முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்கு தமிழ் முரசின் செயலியை பதிவிறக்கம் செய்யுங்க. தமிழ் முரசுக்காக லாவண்யா வீரராகவன்.